மூவாயிரம் <laughs> மூவாயிரம் <laughs> 450 450 500 രൂപ 3500 500 രൂപ 3500 3500 3500 3000 350 രൂപ 50 രൂപ 3050 3050 3050 3100 100 രൂപ 100 രൂപ 100 രൂപ 3100 100 150 150 150 3150 3150 3150 150 150 200 രൂപ 200 ரூபாய் 200 ரூபாய் 200 ரூபாய் 3200 3200 250 250 250 300 ரூபாய் 2300 300 ரூபாய் 3300 3300 3300 3300 என்னடா என்ன வந்துச்சு என்னடா என்ன 13 ரூபாயா అలా கூட போச்சு எப்படிடா இது என்ன भैया இது என்ன भैया

بردو یہ پرضا ஐநூறு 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 அஞ்சூத்தி எண்பது ரூபாய் அஞ்சூத்தி எண்பது அறுநூறு ரூபா அறுநூத்தி எண்பது ரூபாய் இருநூறு ரூபாய் இருநூத்தி எண்பது ரூபா எண்ணூறு ரூபா ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா எண்ணூறு